G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஸ்டாலின் மீது ராமதாஸ் பாய்வதன் உண்மையான நோக்கம் என்ன? ஸ்டாலின் தனது ராஜதந்திரத்தினால் தன்னையும் பாமகவையும் அரசியல் களத்திலிருந்தே கடந்த பத்தாண்டுகளாக ஒதுக்கி வைக்கப்பட்டதன் விளைவுதான் ராமதாஸின் இந்த கோபமா? திமுக ஆட்சி நடைபெற்றதற்கு பாமக தான் காரணம் என்று அன்புமணி கூறுவது தாண்டி அன்புமணி மத்திய அமைச்சரானதும் திமுகவினால் மட்டும்தான். வட மாவட்டங்களில் தங்கள் துணை இல்லாமல் வன்னியர்களின் ஒட்டுமொத்த செல்வாக்கும் ஸ்டாலின் பக்கம் கூடிக்கொண்டே செல்கிறது. விக்கிரவாண்டி தேர்தலில் அபரிதமாக வெற்றி பெறுகிறார் ஸ்டாலின். இந்த இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கான மணிமண்டபத்தை ஸ்டாலின் திறந்து வைத்து வன்னியர் இன மக்களிடையே மீண்டும் மிகப்பெரிய செல்வாக்கை பெறப்போகிறார் என்று பயந்து கொண்டுதான் ராமதாஸ் இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாரோ? வன்னியர்களை கொன்று குவித்தது எம்ஜிஆர். வன்னியர்களை அரவணைத்து அவர்களை எம்பிசி ஆக்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியது கலைஞர் கருணாநிதி. இதில் என்னென்னலாம் பின்புலத்தில் இருக்கிறது, ராமதாஸின் திடீர் கோபத்திற்கு என்னென்ன காரணம் என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ஆயிரம் ரூபாய் பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபாய் பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள். வன்னியர்களை வஞ்சித்தது எம்ஜிஆரா கருணாநிதியா? ஸ்டாலின் மீது ராமதாஸ் பாய்வதன் உண்மையான நோக்கம் என்ன? யாரிடம் யார் மன்னிப்பு கேட்பது? உண்மையில் நடப்பது என்ன? இதன் பின்னணியில் நடந்து கொண்டிருப்பது என்ன? இந்தியாவை உலுக்கும் அதானி லஞ்ச விவகாரம் பல முக்கிய கட்சிகளுக்கிடையே நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னைக்கு வந்த அதானி யாரை சந்தித்தார் என்ற கேள்வியை கேட்டு சில நாட்களுக்கு முன்பு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தார். சென்னை கண்ணகி நகரில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலினிடம் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கை குறித்து பத்திரிகையாளர்கள் தரப்பிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த ஸ்டாலின், அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் தினமும் அறிக்கை விடுகிறார், அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என சொல்லிவிட்டு பிரஸ் மீட்டை முடித்து கொண்டு புறப்பட்டு சென்றார். இதற்கு உடனடியாக எதிர்வினையாற்றிய பாமக தலைவர் anbumani ramadoss, அதானி குழுமத்தால் கையூட்டு வழங்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ள நிலையில் இது குறித்து தமிழக அரசு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ஆகியோருக்கு இடையேயான ரகசிய சந்திப்பு குறித்து தமிழக அரசு உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் எனதான் ராமதாஸ் கேட்கிறார். இதற்கு முதல்வர் பதிலளிக்க வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் பற்றி பேசியதற்காக முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தி வருகிறார். இதனால் கடந்த இரண்டு தினங்களாக திமுக பாமகவுக்கு இடையே மோதல் வெடித்து ஆங்காங்கே ஆர்ப்பாட்டமும் இணைய வழியில் ஊடக வாயிலாக பல்வேறு கண்டனங்களும் எதிர்த்தரப்பு வாதங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டங்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் விழுப்புரத்தில் அமைக்கப்பட்டுள்ள வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த போராளிகள் மணிமண்டபம் திறப்பு விழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. அது மழையின் காரணமாக மற்றொரு நாளுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த மணிமண்டபம் திறப்புவதற்கு முன்பு வன்னியர்களுக்கான பத்தரை சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினுக்கு டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். வன்னியர் சங்க போராட்டத்தை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வன்னியர் சமுதாயத்தினர் தமிழக அரசின் இடஒதுக்கீட்டு பட்டியலில் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் இருந்தனர். இதனால் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தனர். இதனால் தனி இடஒதுக்கீடு கேட்டு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் வன்னியர்களால், குறிப்பாக வட தமிழகத்தில் போராட்டம் மிக வலுப்பெற்று நடைபெற்றது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தி நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் காவல்துறையினரால் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டதில் இருபத்தி ஒரு வன்னியர் இனத்தினர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அதிமுகவின் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் எம்ஜிஆர் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். ஆனால் சில நாட்களிலேயே எம்ஜிஆர் காலமானார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி மீண்டும் வந்தது. மீண்டும் வன்னியர்கள் சங்கம் சார்பில் இடஒதுக்கீடு வேண்டி அவரிடம் வலியுறுத்தப்பட்டது. இதையடுத்து வன்னியர்கள் உட்பட நூத்தி எட்டு சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் திமுக தலைவராகவும் அப்பொழுது முதலமைச்சராகவும் இருந்த கலைஞர் மு கருணாநிதி எம்பிசி பட்டியலில் அவர்களை கொண்டு வந்தார். இதன் விளைவாகவே தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்கள் வன்னியர் சமுதாயம் உட்பட மொத்தம் நூத்தி எட்டு சமுதாயத்தினர் இருபது விழுக்காடு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் செய்ய தவறியதை கலைஞர் மு கருணாநிதி செய்தார் என்பதுதான் உண்மையான வரலாறு. வன்னியர்களை கொன்று குவித்தது அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர். அந்த வன்னியர்களை தனக்கு கிடைத்த ஒன்றை ஆண்டு கால ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களை போன்றே பின்தங்கியிருந்த நூத்தி எட்டு சமுதாய மக்களை அவர்களது வாழ்வில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ஒரு எழுச்சியை உருவாக்கி கொடுத்தது, அந்த சமுதாயத்தை எல்லாம் மீட்டெடுத்தது கலைஞர் மு கருணாநிதி தான் என்பதுதான் உண்மையான கருத்து. இதையடுத்து வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் தனி இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த இருபத்தி ஒரு பேருக்கும் ரூ நாலு கோடியில் விழுப்புரத்தில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று, அவர்களின் குடும்பத்தினருக்கு கல்வியில் தகுதிக்கேற்ப அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டசபையில் அறிவித்தார். தற்பொழுது இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகள் மணிமண்டபம் திறப்பு விழாவில் வன்னியர் இடஒதுக்கீட்டை அறிவிக்க வேண்டும் என டாக்டர் ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் தடையாக இல்லை, விதிகள் தடையாக இல்லை, உச்சநீதிமன்றம் தடையாக இல்லை, ஆட்சியாளர்களின் மனத்தடை மட்டும்தான் பெரும் தடையாக இருக்கிறது. அதை அகற்றினால் அடுத்த நிமிடமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியும். எனவே அந்த தடையை அகற்றி வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் டாக்டர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். உரிய தரவுகளின் அடிப்படையில் தான் உள்ஒதுக்கீடு தர முடியும் என்று இவ்வழக்கில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழ்நாட்டில் பிற்பட்டோர் இடஒதுக்கீடு பட்டியலில் இஸ்லாமியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடும், பட்டியல் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீட்டில் அருந்ததி சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடும் வழங்கியது திமுக ஆட்சியில்தான். வழங்கியவர் அப்பொழுதைய முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி தான். அதே பாணியை ஸ்டாலின் பின்பற்ற டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்துகிறார். இந்த விவகாரத்தில் தலையிடாமல் தூரமாக இருந்து வேடிக்கை பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. காரணம், இதற்கு விதை போட்டதே அவர்தான். இப்போது பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் ஸ்டாலின் உள்ளார். ஆனால் சட்ட சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றி ஆராய வேண்டுமானால் அரசியல் காரணங்களை கவனிக்க வேண்டும். கடந்த முப்பத்தி ஏழு வருஷங்களுக்கு முன்பு வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தால் உயிரிழந்தவர்களுக்கு பாமக சார்பில் ஒரு சிறு துரும்பை கூட இதுவரை எடுத்து வைக்கவில்லை. ஆனால் திமுக ஆட்சியில், அதுவும் திமுக தலைவராக ஸ்டாலின் பொறுப்பேற்றவுடன், அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடல் ஆட்சி அமைத்தவுடன் இந்த மணிமண்டபம் கட்டுவதற்கு உடனடியாக உத்தரவிட்டு அதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். ஆனால் பாமக சார்பில் எந்த முன்னெடுப்புகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அவர்களின் குடும்பத்தினருக்கும் அரசு வேலையை வாங்கி கொடுக்கும் முயற்சியிலோ இந்த பாமக இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அதே வன்னியன மக்களிடம் இருக்கிறது. இது சமீபத்தில் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் இது எதிரொலித்ததின் விளைவாகத்தான் திமுக அபார வெற்றியை பெற்றது. இந்த சமயத்தில் தமிழக அரசு சார்பில் நான்கு கோடியில் வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இதனால் வன்னியர்கள் மத்தியில் தொடர்ந்து திமுகவின் இமேஜ் பல மடங்கு உயர்ந்து கொண்டே போகிறது. இதனால் அந்த இனத்தின் அடையாளமாக தாங்கள் இருக்கிறோம் என்ற நினைப்பில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் மணிமண்டபத்தை விட பத்தரை சதவீத உள்ஒதுக்கீடு சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என திடீர் போர்க்கொடி உயர்த்தியுள்ளார். இந்த மோதலின் பொழுது anbumani ramadoss திமுக மீது இரண்டு குற்றச்சாட்டுகள் கூறியுள்ளார். முதலில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி மைனாரிட்டி ஆட்சியாக இருந்தது. பாமக ஆதரவு கொடுத்ததால் தான் திமுக ஆட்சி அப்பொழுது தொடர்ந்து நடந்தது என்றும், பாமக ஆதரவு இருந்ததால் தான் ஸ்டாலின் துணை முதலமைச்சராக முடிந்தது என்றும் அன்புமணி கூறியுள்ளார். மற்றொன்று, இரண்டாயிரத்தி பதினெட்டில் கலைஞர் மு கருணாநிதி உயிரிழந்த பொழுது அவரது உடலை மெரினா கடற்கரையில் புதைக்க தடையாக இருந்த பாமக தொடர்ந்த வழக்கை திரும்ப பெற்றதையும், இதனால்தான் கலைஞர் உடல் மெரினாவில் அடக்கம் செய்யப்பட்டது என்பதையும் அன்புமணி சுட்டிக்காட்டியுள்ளார். அன்புமணி கேள்விகள் அனைத்தும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்பதுதான் உண்மை. அதே நேரம் இரண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை மத்திய சுகாதாரத்துறை கேபினட் அமைச்சராக இருந்தார் அன்புமணி. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் கலைஞர் மு கருணாநிதி தான் என்பது அன்புமணிக்கும் தெரியும், டாக்டர் ராமதாசுக்கும் தெரியும். இதேபோல் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு விதிகளை மீறி இந்தூரில் உள்ள மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததாக சிபிஐ வழக்கில் அன்புமணி சிக்கி இன்னும் விசாரணை சந்தித்து வருகிறார். அதற்கு காரணம் அன்புமணிக்கு மட்டுமே தெரியும். கட்சி பதவி கூட இல்லாமல் இருந்த அன்புமணிக்கு திமுக உதவியால் ராஜ்யசபா எம்பி பதவி மற்றும் அதனுடன் இணைந்து மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தது. ஆனால் இப்போது எல்லாமே பாமகவால் நடந்தது என்று அன்புமணி கூறுகிறார். அது மட்டுமில்லை, ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக தருமபுரியில் அன்புமணி போட்டியிட்டு வென்றார். மத்தியில் அவர் கூட்டணியில் இருந்த பாஜக தான் ஆட்சி அமைத்தது. ஆனால் அன்புமணிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை, சிபாரிசும் செய்யவில்லை, செய்வதற்கு கூட ஆள் இல்லை. இதுதான் அன்புமணியும் பாமகவிலும் உண்மையான நிலைமை. இப்போது அன்புமணி ராஜ்யசபா எம்பியாக நீடிப்பதும் அதிமுக செய்த உதவியால் தான். அன்புமணி இதுவரை வெற்றி பெற்று மத்திய அமைச்சரானதில்லை. அதிமுக திமுக உதவியுடன் தான் அவரது எம்பி பயணம் செல்கிறது. திமுகவை வம்பு கிழப்பதால் அன்புமணிக்கு எதுவும் மாற்றமோ முன்னேற்றமோ ஏற்பட போவதில்லை என்பதுதான் உண்மையான கள நிலவரம். பார்க்கலாம், இந்த பாமக மற்றும் திமுக இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் எந்த அளவுக்கு முடிவுக்கு வரப்போகிறது, இதன் மூலம் யாருக்கு ஆதரவு வன்னியர் இன மக்களிடம் கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.